Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு கிறிஸ்பியான கத்திரிக்காய் ரவா ஃப்ரை. வாங்க எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். முதல்ல அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன பார்த்துக்கோங்க.
ஃபஸ்ட்டு ஒரு பெரிய மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக அரை டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு. சப்போஸ் நீங்கள் கடலை மாவே 2 டேபிள் ஸ்பூனும் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா அரிசி மாவே 2 டேபிள் ஸ்பூனும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு கட்டி இல்லாமல் இதை நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இதில் இன்னும் கொஞ்சம் 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பஜ்ஜி மிக்ஸ் நம்ம எப்படி ரெடி பண்ணுவோம் அந்த மாதிரி இதை நல்லா கலக்கி எடுத்துக்கலாம். ரொம்பையும் தண்ணியாகவும் இல்லாமல் கெட்டியாகவும் இல்லாமல் இந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறமா நம்ம கத்திரிக்காவை ரெடி பண்ணிடலாம். அதுக்கு முன்னால் இதை அப்படியே தூக்கி தனியாக வச்சுட்டு ரெண்டே ரெண்டு கத்திரிக்காய் எடுத்துக்கலாம். அதுவும் நீல கலரில் கத்திரிக்காய் எடுத்துக்கோங்க, அதான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த நீல கலர் கத்திரிக்காயில் தான் விதைகளும் இல்லாமல் இருக்கும், நல்லா மாவு மாதிரி இருக்கும். இதை அவிச்சாலும் பொரிச்சாலும். அதனால தான் இந்த நீல கலர் கத்திரிக்காவை மெயினாக எடுத்துக்கோங்க அப்படின்னு சொன்னேன். இந்த கத்திரிக்காவை மேலுள்ள பகுதியை கட் பண்ணி போட்டுட்டு ரவுண்ட் ரவுண்டாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்பையும் கத்திரிக்காவை மெல்லிசாக கட் பண்ணாமல் கொஞ்சம் தடிமனாகவே இருக்க மாதிரி ரவுண்ட் ரவுண்ட் ஷேப்பாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் தான் நீங்கள் புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் இந்த மாதிரி ஈஸியான டேஸ்டியான ரெசிபீஸோட வீடியோஸை நான் அப்லோட் பண்ணதும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். நீங்களும் அந்த ரெசிபீஸை உடனே பார்த்துட்டு வீட்டில் செஞ்சு சாப்பிட்லாம். பாருங்கள், இந்த மாதிரி ஓரளவு கத்திரிக்காய் தடிமனாக இருக்கிற மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா நம்ம ஃபஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல பஜ்ஜி மிக்ஸ் மாதிரி ஒரு மிக்ஸ், மசாலா மிக்ஸ், அந்த மிக்ஸில் இந்த கத்திரிக்காவை நல்லா போட்டு எல்லா பக்கத்துலையும் ஈவனாக அந்த மசாலா கோட்டாக இருக்கிற மாதிரி பிரட்டி விட்டுக்கலாம். ஆஹா, பார்க்குறதுக்கு இதை அப்படியே மசாலா தடவி எண்ணெயில் பொரிச்சு எடுத்தோம்னா நமக்கு கத்திரிக்காய் பஜ்ஜி கூட ரெடி பண்ணிடலாம் போல். ஆனால் நம்ம இப்போ கத்திரிக்காய் ரவா ஃப்ரையை ரெடி பண்ண போகிறோம். இந்த மாதிரி மசாலா கத்திரிக்காவில் எல்லா பக்கத்துலேயும் நல்லா ஒட்டியிருக்கிற மாதிரி தடவி விட்டதுக்கப்புறம் இதை ஒரு மூடியை போட்டு மூடி 20 நிமிஷம் அந்த கத்திரிக்காவை நல்லா ஊற விட்டுறலாம். 20 நிமிஷம் ஊறினதுக்கப்புறம் ஒரு 1/4 கப் அளவுக்கு ரவை எடுத்துக்கலாம். அதில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இந்த மாதிரி ரவையை மிக்ஸ் பண்ணிவிட்டு இதையும் அப்படியே தனியாக எடுத்து வச்சுட்டு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாயில் 4 டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் லைட்டாக சூடு ஏறினதுக்கப்புறமா நம்ம ஊற வச்சுருக்க கத்திரிக்காவை அந்த ரெடி பண்ண ரவையில் நல்லா எல்லா பக்கத்துலேயும் கோட்டாக இருக்கிற மாதிரி பெரட்டி எடுத்துகிட்டு ஆயிலில் போட்டுற வேண்டியதான். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் இது நல்லா வெந்து வரும். வெறும் கத்திரிக்காவை மட்டும் நம்ம மசாலா தடவி அதை ஃப்ரை பண்ணும்போது இருக்கிற மொறுமொறுப்பை விட ரவாவில் இந்த மாதிரி கோட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரை பண்ணோம்னா மொறுமொறுப்பு தன்மை இன்னும் அதிகமாக இருக்கும். கத்திரிக்காய் பீசஸ் எல்லாத்தையும் இந்த மாதிரி ரவையில் கோட் பண்ணி கோட் பண்ணி எண்ணெயில் ஆட் பண்ணிடலாம். ஷாலோ ஃப்ரை தான் பண்ண போகிறோம், டீப் ஃப்ரை பண்ண போகிறதில்ல. நிறைய ஆயிலை ஊற்றி அதில் இந்த கத்திரிக்காவை நம்ம பொரிச்சு எடுக்க போகிறதில்ல. இந்த மாதிரி கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து அதுலேயே இந்த கத்திரிக்காய் நல்லா மொறுமொறுப்பாக வர மாதிரி முன்னால் பின்னால் திருப்பி போட்டு இதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். மெயினாக இந்த கத்திரிக்காய் ரவா ஃப்ரை கோவாவில் ரொம்ப ஃபேமஸான ரெசிபி. அங்கே மட்டும் இல்லாமல் மகாராஷ்டிரா, வெஸ்ட் பெங்கால், கர்நாடகா இந்த பிளேஸில் கூட இந்த கத்திரிக்காய் ரவா ஃப்ரை ஃபேமஸான ரெசிபி தான். மீதம் இருக்கிற எல்லா கத்திரிக்காவையும் ரவாவில் கோட் பண்ணி தவாவில் போட்டு எடுத்தோம்னா நம்ம வீட்லேயும் கத்திரிக்காய் ரவா ஃப்ரை தயார். இந்த கத்திரிக்காய் ரவா ஃப்ரையை நம்ம ஊர் சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரச சாதம் அதோட வச்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டு செம அல்டிமேட்டாக இருக்கும். ஏதாவது ஒரு சாதத்துக்கும் சைடிஷாக வச்சு சாப்பிட்லாம், இல்லைனா இதை அப்படியே கூட சாப்பிட்லாம். டீ டைமுக்கு அதாங்க சாயந்தரத்துக்கு ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி கத்திரிக்காய் ரவா ஃப்ரையை ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். சாப்பிடும்போது அந்த லெமனை இது மேலே ஸ்குவீஸ் பண்ணிவிட்டு அப்படியே அந்த லெமன் புளிப்போடு இதை எடுத்து சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கத்திரிக்காய் ரவா ஃப்ரை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு உங்களோட லைக்கை போடுங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த கத்திரிக்காய் ரவா ஃப்ரையை ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஈஸியான டேஸ்டியான ரெசிபிஸ் உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
இதே மாதிரி வேறொரு டேஸ்டியான ரெசிபியில் மீண்டும் சந்திக்கலாம். Thank you, bye.